உலகில் எத்தனையோ செல்போன்கள் இருக்கின்றன. அவ்வப்போது புது புது வகையான செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுத்தான் வருகிறது. அதேபோல புது பிராண்டுகளும் வந்த வண்ணம்தான் உள்ளன. இந்தியாவிலும் ஏராளமான ஸ்மார்ட் போன் பிராண்டுகள் உள்ளன. ஆனால் அவற்றை விட மிகவும் ஸ்பெஷலான ஒன்றாக அமைந்துள்ளதுதான் இந்திய ராணுவம் அறிமுகப்படுத்திய ஸ்மார்ட் போன். இந்த ஸ்மார்ட் போனில் எம் சிக்மா போன்ற ஆப்புகள் இடம்பெற்றுள்ளன. இது மெசேஜ், டாக்குமெண்ட்ஸ், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வதற்காக வடிவமைக்கப்பட்டதாகும். இது கிட்டத்தட்ட பிரபல மெசேஜிங் ஆப்பான வாட்ஸ்அப் போன்றே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ராணுவத்திற்கு என மத்திய அரசு பெரிய பட்ஜெட்டை ஒதுக்கி வருகிறது. இதன் மூலம் ராணுவ தளவாடங்கள் வாங்கப்படுவதுடன் பிற பாதுகாப்பு அம்சங்களும் உருவாக்கப்படுகின்றன. இதன் மூலம் எல்லை பாதுகாப்பும் உறுதி செய்யப்படுகிறது. இதற்கிடையில் ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காமில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த செயல்பாட்டின் போது பயன்படுத்தப்பட்ட புதிய தகவல் தொடர்பு கருவிதான் இப்போது நாட்டின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது வெளிநாட்டு தகவல் தொடர்பு செயலிகளுக்கு எந்தவித இடமும் அளிக்கப்படவில்லை. வாட்ஸ்அப் போன்ற செயலிகள் உலக அளவில் பரவலாக பயன்படுத்தப்பட்டாலும் அவற்றில் உளவு பார்ப்பதற்கும் தகவல் கசிவிற்கும் வாய்ப்பு அதிகம். அதனால் இந்திய ராணுவம் இதனை ஒருபோதும் நம்பியது இல்லை. இதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவம் முழுக்க உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட சம்பவ் என்ற பாதுகாப்பான மொபைல் அமைப்பை பயன்படுத்தியது. இதுகுறித்து இந்திய ராணுவ தலைமை தளபதி Upendra Dwivedi தன்னுடைய உரையில், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது எங்கள் வீரர்கள் அனைவரும் சம்பவ் போன்களையே பயன்படுத்தினர். எந்தவொரு வெளிநாட்டு செயலிகளும் இதில் இடம்பெறவில்லை. இது நம் நாட்டின் தன்னம்பிக்கையையும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் காட்டுகிறது என தெரிவித்திருக்கிறார். தகவல் கசிவு ஏற்படாமல் தடுக்கும் பாதுகாப்பு குறியீட்டு முறை இதில் உள்ளது. அதிவேக தகவல் பரிமாற்றத்திற்கு தேவையான புதிய தலைமுறை தொடர்பு வசதி கொண்டது. சிக்னல் இல்லாத இடங்களிலும் தொடர்பு துண்டிக்கப்படாமல் செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள், புகைப்படங்கள், காணொலிகள் போன்றவை பாதுகாப்புடன் பரிமாறப்படும் எல்லை பேச்சுவார்த்தைகளிலும் பயன்படுத்தப்பட்டது. சமீபத்தில் சீனாவுடன் நடந்த எல்லை பேச்சுவார்த்தைகளின் போதும் இந்த சம்பவ் மொபைல்களே அதிகம் பயன்படுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே முப்பதாயிரம் போன்கள் ராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. சம்பவ் போன்களின் அறிமுகம் எதிர்காலத்தில் ராணுவத்தில் மட்டுமல்லாமல் நாட்டின் முக்கிய துறைகளிலும் பாதுகாப்பான தகவல் தொடர்பை ஏற்படுத்தும் வழியை திறந்து வைத்திருக்கிறது. அணு ஆற்றல், விண்வெளி, உளவு அமைப்புகள் போன்றவை கூட இந்த முறைமைக்கு மாற்றம் செய்யப்பட வாய்ப்பு உள்ளது. ஆத்ம நிர்பர் பாரத் என்ற இலக்கை வலியுறுத்தி வரும் மத்திய அரசின் பார்வைக்கு ஏற்ப சம்பவ் போன்ற தொழில்நுட்ப முயற்சிகள் இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தும். மேலும் யூபிஐ போன்று உலக நாடுகளுக்கும் ராணுவ நடவடிக்கைகளுக்கும் இதே போன்ற செயலியை தயார் செய்து தர இந்தியா முடிவெடுத்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ஸ்அப்புக்கு பதிலாக புதிய ஆப் ஒன்றை அறிமுகம் செய்ய உள்ளது இந்தியா. வரும் காலங்களில் அமெரிக்காவின் ஆப்புகளுக்கு பதிலாக இந்தியாவில் உருவாக்கப்படும் ஆப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்க முடிவெடுத்திருக்கிறது இந்தியா.